بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக முதலாவது தஷஹுதுல் அவ்வல், முதலாவது அத்தஹியாத்திலிருந்து இமாம் நாசியன் மறந்தவராக எழுந்தால் அதே நேரத்திலே மஅமூம் அவரை பின்துயர்ந்து தொழுபவர் முதலாவது தஷஹுதை விட்டு எழும்புகிறார் என்பதை அறிந்திருப்பதோடு அந்த இமாமை பின்துயர்வது மாமூமுக்கு அவசியமாகுமா அல்லது அதற்கு மாற்றமாக அவர் இருந்து தஷஹுதுல் அவ்வல் ஓதி இமாமோடு சேர்ந்து கொள்ள வேண்டுமா போன்ற விடயங்களை பற்றி சுருக்கமாக இங்கே பதில் தர விரும்புகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆம், எல்சமுல் மஅமூம முதாபாத்தில் இமாம், இமாமை பின்துயர்வது மஅமூமுக்கு அவசியமாகும். ஏனென்றால் இன்னமா ஜூஇலல் இமாம் லியுத்தம்ம பிஹி, இமாம் ஆக்கப்பட்டுள்ளதெல்லாம் பின்பற்றப்படுவதற்கு. இமாம் எழுந்தால் அனி தஷஹுதுல் அவ்வல், முதலாவது அத்தஹியாத்தில் உட்காராமல் எழுந்தால் இவரும் உட்காராமல் இமாமை பின்துயர்வது அவசியமாகும். வஇன்கானல் மஅமூம் தாக்கிரன், மஅமூம் ஞாபகமாக இருந்தாலும் கூட இமாம் முதலாவது தஷஹுதை விட்டு விட்டு எழும்புகிறார் என்பது அவர் அறிந்திருந்தாலும் கூட இமாமை பின்துயர்ந்து எழும்புவது அவர் மீது அவசியமாகும். வல்லாஹு அலம் பிஸவாப்.